பள்ளத்தை பழங்களை பற்றியும் அங்கே இருக்கிற மக்களுக்கும் வெளிநாடு வெளிநாடுல அவட பிள்ளைகள் சொல்லி எல்லாரும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள்.
பூநகரியில இறங்குவார்.
ஓ, பூநகரி வருவார். என்ன பூநகரி வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கிறபடியும் அந்த அது வெற்றி வாய்ப்புன்னா அது அது வெற்றியை தீர்மானிச்சபடி தான் எங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்து.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
வணக்கம் சதீசன், எப்படி சுகமா இருக்கீங்களா?
ஓ, வணக்கம்.
என்னென்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தானே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உள்ளூராட்சி தேர்தல் பூநகரியில வந்து உங்களுக்கான வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அது எவ்வளவு உங்களுக்கு சந்தோஷத்தை அளிக்குது?
அது பூநகரியில் வந்து இப்போ இந்த பதினாறாம் தேதி சுற்று நிறுவனத்தின்படி ஒரிஜினல் ப்ராப்பர்ட்டி சான்றிதழ் போட்டு கொடுத்தபடியால் பூனே பூனேரி வேட்புமனு தாக்கல் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. நேற்று எங்களுக்கு செய்தி வந்தது.
இப்போ ஊசி கட்சி பூநகரி பிரதேச சபையில மெயினாக போட்டியிடுது.
ஓ, போட்டியிடுது.
வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் பூநகரியில? இது வரைக்கும் களங்காணையில எப்படி இருக்கு? முதல் தடவை
அது அது வெற்றி வாய்ப்புன்னா அது அது வெற்றியை தீர்மானிச்சபடி தான் எங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்து வந்தது.
வாய்ப்பு வந்திருக்கு. எப்படி களப்பணிகள் உங்களுடைய தோழர்கள் அங்கே கட்சி உறுப்பினர்கள் எப்படி செயற்படுறாங்க?
அது இப்போ என்னென்னா இப்போ அந்த இப்போ சிங்கள புத்த புத்த தமிழ் புத்தாண்டுகளுக்கு பிறகுதான் தேர்தல் பிரச்சாரம் சூடு பிடிக்கும்.
ஓகே
இப்போ வந்து சும்மா நார்மலாக தான் போகும். இப்போ எங்களுக்கு இப்போ கிடை கிடைக்கப்பட்டதன்படி பத்துத்துறை, பூநகரி, துணுக்காய், பாண்டியங்குளம் இதெல்லாம் வடபகுதிக்கே கிடைச்சிருக்கு.
ஓகே.
மற்ற திருகோணமலை நாலு இடம் கிடைச்சிருக்கு.
திருவண்ணாமலை நாலு இடம் கிடைச்சிருக்கு.
ம் நாலு இடம் கிடைச்சிருக்கு.
சூப்பர்.
மற்ற வந்து இப்போ நீ அடுத்த கட்ட நகர்வில் நாங்கள் சொல்கிறோம்னு சொன்னால் இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு போ தாக்கல் செய்தாச்சு.
ஓகே
ரெண்டு பகுதியை தாக்கல் செஞ்சிருக்குது. இப்போ நாடு பூரா நானூறு இடத்துல ரிஜெக்ட் பண்ணப்பட்ட இடத்துல அனைத்து கட்சிகளும் வழக்கு தாக்கலாம் செஞ்சிருக்கு.
ஓகே.
அப்போ இது நீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் தான் நாங்கள் இனி மிச்ச இதில் பற்றி நாங்கள் கதைக்கலாம்.
பூநகரியில ஊசி கட்சி, அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுடைய ஊசி கட்சிக்கு எப்படி ஆதரவு இருக்கு? நீங்கள் அங்க அங்கத்த வேட்பாளர்களை தானே அங்க நியமிக்க போறீங்க.
ஓ, இப்போ நாங்கள் பூநகரி இப்போ பூநகரி பிரதேச சபைன்னு சொல்லிக்கல, நாங்கள் பூநகரி சபைக்குள்ளே இருக்கிற மிக பிரபல்யமான ஆட்கள், மற்றது நல்ல வேறு திட்டத்தை முன்னெடுத்து செய்யக்கூடிய ஆட்கள், மக்களுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றக்கூடிய ஆட்கள் தான் எடுத்து போட்டிருக்கிறாங்க.
ஓகே.
அப்போ அவர்கள் அவர்களும் அந்த ஊரை சே சார்ந்தவன்ற ரீதியாகவும் மற்றது மருத்துவ கட்சி பலத்தை பலங்களை பற்றியும் அங்கே இருக்கிற மக்களுக்கும் வெளிநாடு வெளிநாடுல அவட பிள்ளைகள் சொல்லி எல்லாரும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் பூநகரி பிரதேச பொறுத்தளவிலையும் நிறைய பேர் புலம்பெயர் சமுதாயத்தில் வாழ்கிறாங்க.
ம்
அப்போ வாழைக்குள்ளே வந்து புலம்பெயர் சமுதாய சமுதாயமும் வந்து எடுத்து சொல்லியிருந்தானே, இப்போ என்னத்துக்காக நாங்கள் இதை போடணும்னு, என்னத்துக்காண்டி இதை செய்யணும்னு சொல்லி அவங்களுக்கு மட்டும் கேட்பாங்க.
ரைட் ரைட். ஓ
அப்போ காய் கேட்கல அது எங்களுக்கு அங்கே நாங்கள் இந்த நாங்கள் பிரச்சார நேரங்கள்லையும் வந்து இறங்கி பிரச்சாரம் செய்யக்குள்ள அதை வெற்றி எங்கிற பக்கத்துக்கு நாங்கள் இழுக்கலாம்.
ஓகே. பூனேல இதுவரைக்கும் நடக்காத அபிவிருத்திகள் ஊசி கட்சி ஜெயிச்சா நடைபெறுமா?
நிச்சயமாக பூநகரியில் வந்து இவ்வளோ அது ஒரு நீண்ட பிரதேசம். ஆனால்
விவசாய குடியெல்லாம் அதிகமாக இருக்காங்க.
வயல்கள், தோட்டங்கள் அதுன்னு சொல்லி ஏகப்பட்ட இடங்கள். அப்போ அங்கே வந்து முக்கியமான போக்குவரத்து பாதைகள், அதாவது அந்த மெயின் ரோட்டை தவிர மற்ற உள்ளூர் உள்ளூர் பா வீதிகள் எல்லாம் மேலே புனரமைக்க புனரமைக்கணும். கன இதுகள் இருக்குது. இந்த அது அந்த பிரதேசம் பரந்த பிரதேசம். கிட்டத்தட்ட இந்த ரோட்டால் பாப்பமாக இருந்தால் வெள்ளாங்குளம் வரையும் இருக்குது, வெள்ளாங்குளம் சந்தை வரையும் இருக்குது.
ஓ
இந்தியாவில் பாப்பமாக இருந்தால் நல்லூர் ஆலங்கனி வரையும் இருக்குது.
ஓ
ஆலங்கனி வரை அப்படியே முக்கம் பண்ணு இந்தியாவில் அப்படியே கல்முனை வரமுறை பெரிய பிரதேசம் அது.
இப்போ தேர்தல் அண்மித்த நேரத்தில் வந்து உங்களுடைய கட்சியின் தலைவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் நேரடியாக பூநகரியில் பிரச்சாரத்தில் ஈடுபடுவாரா?
நிச்சயமாக அவர் எங்களோட எங்களோட பகுதி இப்போ தேர்தல் நடைபெறும் பட்சத்தில் எங்களோட பகுதிகளுக்குள்ள வந்து அவர் நிச்சயமாக பிரச்சாரம் செய்வார்.
அதனால பூநகரியில் இறங்குவார்.
ஓ, பூனேரிக்கு வருவார். ஏன்னா பூனேரி வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கபடியே அந்த பூனேரி மக்களுக்கு வந்து அவர் ஒரு அறிமுகமான இதை காட்ட காட்டுறதுக்காகவும் தன்னுடைய கொள்கைகள், தன்னுடைய எண்ணங்கள் என்னன்றதை வந்து அவர் தெளிவுபடுத்துவார்.
நேற்று உங்களுக்கு தெரியும், சாவகச்சேரியில் நடைபெற்ற டிசிஜி மீட்டிங் கூட்டத்தில் வந்து முடிவில் வந்து என்ன சொல்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் வந்து என்ன சொல்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை புகழ்ந்து பேசியிருந்தார். அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
யார் பேசியிருந்தார்? இளங்குமரன்.
இளங்குமரன் அவர்கள்.
வேற வழி என்ன இருக்கு? பிள்ளைய ஒத்துக்கொண்டிருக்கிறாங்க. அதாவது அவர்கிட்ட கருத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவருக்கு மொழியாற்றல் இருக்குது என்று ஏற்றுக்கொள்கிறேன்.
ம்.
இதைத்தான் நான் அன்றைக்கு உங்களுக்கு சொன்னேன். அவருடைய கல்வி தராதரமும் உன்னுடைய கல்வி தராதரமும் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. அப்ப அந்த ரீதியில நீ அவருக்குன்ற ஒரு தனிப்பட்ட மரியாதையை கொடுக்க வேண்டிய இதை வந்து லேட்டாக கொடுத்துட்டார். அவ்வளோ. இது முதலே கொடுக்க வேண்டியதை லேட்டாக கொடுத்துட்டார்.